என்னது, நயன்தாராவை லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா? எவன்டா சொன்னது? டேய் எவன்டா சொன்னது? ஆ, அவங்க தான் சொன்னாங்களா? கரெக்டு தானே? அப்படி என்ன அவங்க பண்ணாங்க? சினிமாவில் என்ன சாதிச்சாங்க, என்னத்தை நடிச்சு கிழிச்சாங்க அப்படின்னு நான் கேட்கல, ஆடியன்ஸ் தான் கேட்டாங்க. ஏடா ஃபீல்ட் அவுட் ஆன காலத்தில் எதுக்கு அந்த Lady Superstar பட்டம்? ஆ, அவங்க நல்லா நடிச்சிட்டு இருக்கிற போது எந்த பட்டமும் கொடுக்கல. அவங்க ஃபீல்ட் அவுட் ஆகி படமே வராமல் சான்ஸ் கிடைக்காம உட்காந்துட்டு இருக்கிற போது lady superstar, old superstar அப்படின்னு பட்டம் கொடுக்குறது. யாருடா கேட்டாங்க இந்த பட்டத்தை? இந்த தனுஷ் கூட ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. நம்ம விக்கி நயன்தாராவோட வெட்டிங் ஆல்பம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் பண்ண முடியாமல் தவிச்சாங்களே, அப்போ எவனாவது சப்போர்ட்டுக்கு வந்தீங்களாடா? ஆ, வரல இல்லை. ஆ, இந்த சிம்பு கூடயோ பிரபுதேவா கூடயோ பிரச்சனை போயிட்டு இருந்தது, அப்போ எவனாச்சும் சப்போர்ட் பண்ணீங்களாடா? எவனுமே சப்போர்ட் பண்ணாமல் இப்போ Lady Superstar லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட்டா எப்படா அதை ஏற்றுக்க முடியும்? என்னாலே ஏற்றுக்க முடியல, நான் எதுக்கு ஏற்றுக்கணும்? அதான் அவங்களால ஏற்றுக்க முடியல. அதனால தான் இந்த லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடாதீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க நம்ம நயன் டார்லிங். இந்த Nayanthara கொஞ்சம் யோசிக்கிற புள்ள. அதனால தான் இந்த Trisha இருக்கும்போது, இந்த அனுஷ்கா இருக்கும்போது இந்த பட்டம் நம்மளுக்கு வந்தால் சூட்டபுளாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் நம்மளை காரி துப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் இவங்களாவே வேண்டாப்பா இந்த பட்டம் வேண்டாம், என்ன செய்யற அப்படி கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சு ஓடுது. ஓகே, இப்போ இந்த Lady Superstar போஸ்டிங் வந்து காலியாக கிடக்குது, இதை நம்ம ஃபில் பண்ணி ஆகணும். அதனால அனுஷ்கா கொடுக்கலாமா, இல்லை Trisha கொடுக்கலாமா, இல்லை Keerthy Suresh கொடுக்கலாமாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சரி, இந்த ரெண்டில் ஒன்று தொடுங்க. இல்லைடா மூணை சொல்லிட்டு ரெண்டு காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? Keerthy Suresh ஐ அப்புறம் லைனில் எடுப்போம், இப்போ அனுஷ்காவா Trisha வா அப்படிங்கிறத தொடுங்க தொடுங்க. டேய் எப்பட்றா வீடியோவில் தொட முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு Trisha வுக்கு இந்த பட்டத்தை கொடுக்கலாமா இல்லை அனுஷ்காவுக்கு இந்த பட்டத்தை கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல அடிச்சு நொறுக்குங்க. யாரோட கமெண்ட்ஸ், யாரோட ஃபேனோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் அதிகமாக கமெண்ட்ல வந்து ஒழுகுறாங்களோ அவங்க தான் அடுத்த Lady Superstar அப்படிங்கிறத நம்ம சேனலில் அறிவிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம Anushka lady superstar, Trisha lady superstar அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடவும் ஆரம்பிச்சிடலாம். என்ன ரெடியா காய்ஸ்? அடிங்க கமெண்ட்டை, அமுக்குங்க லைக்ஸை. இருந்தாலும் எனக்கு ஆத்திரம் தீரலை. எப்பட்றா நீங்கள் Trisha வை மறந்தீங்க? ஆ, நேற்று வந்த Nayanthara ஞாபகம் இருக்கு, அதுக்கு முன்னாடி வந்த Trisha ஞாபகம் இல்லை. ஆ, கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா? ஆ, என்ன அவங்க நடிக்கலையா, ஆடலையா, சிரிக்கலையா, என்னடா பண்ணல? எல்லாமே பண்ணாங்களடா. எல்லா படத்துலையும் லீடிங்க அவங்க தான்டா வந்தாங்க. அப்படி இருக்கும்போது எப்படா நீங்கள் அவங்களுக்கு லேடி சூப்பர் ஸ்டார்னு பட்டம் கொடுக்காம நீங்கள் போய் நயன்தாராவுக்கு பட்டம் கொடுத்துருக்கீங்க? வெக்கமா இல்லை கொஞ்சம் கூட? ஆ, கேடா கில்லி படத்தில் அவ ரணகலத்துலேயும் ஒரு கிளுகிழுப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு பானிபூரி சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்குன்னு சொன்னாங்க, அது ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? ஆ, அது மட்டுமா, ஸ்கூல்ல படிச்ச பையனை ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கூட தன்னோட எக்ஸ் லவரை பார்த்து அப்படியே என்ன சொல்றது உருகி அவன் பின்னாடியே போயிடலாமான்னு யோசிச்ச ஜானுவை எப்படா விட்டீங்க சொல்லுடா. இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி ஆகணும்டா. டேய் டேய் டேய், இந்த குருவி படத்துல இருபது மாடிக்கு மேல இருந்து தண்ணியில குதிச்சு உளுந்து எந்திரிச்சு இந்த மோதிரத்தை கழட்டி தூக்கி வீசிச்சே, லாஜிக் இல்லாம வாயை திறந்து பாட்டுனீங்களே, இதுல யாருக்காகடா? உங்களுக்காக தாண்டா. அப்படி இருக்கிற Trisha வை எப்படா டீல்ல விட்டீங்க? அப்பாடா, Trisha ஃபேன்ஸ் எல்லாம் திகச்சு போயிருப்பானுங்க. சரி, இப்போ நம்ம அனுஷ்கா பக்கம் வருவோம். அனுஷ்கா ஒரு உன்னதமான நடிகையா எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மொபைல் மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாதவன் உருட்டி பெரட்டி எடுத்திருப்பாரு. யாருக்காக? எல்லாம் நம்மளுக்காகத்தான். அதுக்கப்புறமா இந்த பாகுபலி படம் என்ன பிரபாஸ்க்காக ஓடிச்சுன்னு நினைச்சீங்களா? இல்லையே, பாகுபலி படம் அனுஷ்காக்காக வேண்டிதான் ஓடிச்சு. ஏன்னா நானே அனுஷ்காவை தான் அந்த ரெண்டு பார்ட் ஒன் பார்ட் டூலையும் பார்க்க, பிரபாஸை பார்க்கவே இல்லையே. அந்த படம் பிரபாஸ்க்காகத்தான் வெற்றி பெற்றுச்சு, மிகப்பெரும் வேர்ல்டு வைடு கலெக்ஷன் அள்ளிருச்சு அப்படிங்கிறானுங்க. அப்படி பார்த்தா பிரபாஸோட அடுத்தடுத்த படங்கள் ஏன் இன்னைக்கு ஃபெயிலியராக இருக்குது? இப்போ வரைக்கும் பிரபாஸால மேலே எந்திரிக்கவே முடியலையே. அதுக்கெல்லாம் காரணம் யாரு? அனுஷ்கா இல்லாததான் காரணம். அதனால அனுஷ்காவை தூக்கி கொண்டாட மறந்தனால்தான் தெலுங்கு பக்கம் போயிட்டாங்க. வீட்டு டெஃபினெட்லி தெலுங்கு ஆடியன்ஸ் லைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாங்க. நம்ம ஆளுங்க இன்னும் அந்த பழைய நடிகையே வச்சு அரைச்சிட்டு இருக்கிறானுங்க. அது போக நடிகை சிக்காதனால இப்போ புது முகத்தை கொண்டு வந்து இறங்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் உங்க உரிமையெல்லாம் யாரை விட்டு கொடுத்தது? நீங்களால விட்டு கொடுத்தீங்க. இன்னைக்கு தலைக்கெல்லாம் தலைக்கேறி எந்த படத்தை பார்க்கன்னு தெரியாம, எந்த நடிகை பார்க்கன்னு தெரியாம யாரோ ஒருத்தங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கடைசியில Nayanthara பக்கம் போய் நின்று Lady Superstar Nayanthara அப்படின்னா என்ன பண்றது? ஏண்டா உரிமை பூரா விட்டு கொடுத்துட்டு இப்போ கிடைக்கிற நடிகைக்கு பட்டம் கொடுத்துட்டா விளங்க மாட்டான் மனாரு. இந்த அனுஷ்கா விஷயத்துல ஒருத்தரை மட்டும் நான் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். இந்த ஆள் பண்ண வேலை தான் அனுஷ்காக்கு மார்க்கெட்டே தமிழ் இல்லாமல் பண்ணிட்டானுங்க. யாருன்னு கேட்குறீங்களா? டைரக்டர் அரிதா. இந்த ஆள் சும்மா இருக்காம சிங்கம்னு ஒரு படம் எடுத்தாயா, ஓடுச்சையா, ஒத்துக்கிறோம். சிங்கம் டூ எடுத்தாயா, அது சும்மாவா தாயா ஓடுச்சையா. அப்பவாது சுதாரிச்சு வேண்டாம் இதோட சிங்கம்ங்கிற வார்த்தையை நம்ம அகராதியிலேருந்து அழிச்சிடணும்னு சொல்லி விட்டு தொலையாம சிங்கம் த்ரீ எடுத்து படத்தை மண்ணக்கவி அனுஷ்காவோட மார்க்கெட்டை இறக்கி, அதை ஏன் கேட்குறீங்க? எங்கள் கனவு கண்ணியோட வாழ்க்கையை பறிச்சவன் இந்த டைரக்டர் ஹரி. இந்த ஹரி எங்காச்சும் பார்த்தீங்கன்னா வெலாசு வெலாசு வெலாசனம் அந்த அளவுக்கு அனுஷ்கா ஃபேன்ஸ் எல்லாம் காண்டா இருக்கானுங்க. நான் இல்லையே, அவனும் சொன்னானுங்க, அதை நான் பேசிட்டு இருக்கேன். சரி, அடுத்ததா ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு படம் எடுத்தாரு, Trisha இல்லைன்னு Nayanthara அப்படின்னு சொல்லிட்டு. Trisha இல்லைன்னா தான் Nayanthara, புரிஞ்சுதா? அப்ப Trisha க்கு தான் மார்க்கெட்டு, Trisha போனா தான் Nayanthara வரணும். பாத்துக்க, படமே அப்படித்தான் எடுத்திருக்காங்க. அதனால Trisha க்கு தான் இந்த Lady Superstar அவார்டை கொடுக்கணுன்ட்டு நம்ம ரசிகர்கள் சார்பாக, நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கிறேன். எங்கேயாச்சும் வேற யாராவது Lady Superstar பட்டம் போச்சு, அப்புறம் தான் பார்த்துக்கிங்க, நம்ம ஆர்மியெல்லாம் Trisha ஆர்மியெல்லாம் கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, ஒரு நாற்பது ஐம்பது வயசு ஆளுகள்லாம் இன்றைக்கி Trisha வோட உயிர் ஃபேனாக இருக்கானுங்க. உடல் மண்ணுக்கு உயிர் Trisha வுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் வெறி கொண்டு Trisha ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கானுங்க. சத்தம் இல்லாமல் இருக்கானுங்க. ஏன்னா எல்லாருக்கும் வயசாயிடுச்சு. அதனால Trisha ஆர்மியை கலைக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க, Trisha வை தூக்கி கொண்டாடுங்க. இன்னைக்கு குட் பேட் அக்லி வரைக்கும் Trisha தான் வந்துட்டு இருக்காங்க. Nayanthara இல்லையே, அனுஷ்காவும் இல்லையே. அப்போ Trisha வை தான் நீங்களாம் கொண்டாடணும். அடுத்த குட் பேட் அக்லி படத்துலேயே Trisha தான் இருக்காங்க. நீங்கள் பார்த்து தான் ஆகணும். விடாமுயற்சியில் பாதியில் வந்துட்டு புருஷனை விட்டுட்டு போனாலும் குட் பேட் அக்லியில் புருஷன் கூட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கு தான் வர்றாங்க. அதனால சப்போர்ட் Trisha க்கு. போடுற கமெண்ட்டை அமுகட லைக்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாலியான வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க கண்டென்ட் பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம்.